உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர் யார் என்கிற ஒரு ஆய்வை பிபிசி செய்தி நிறுவனம் சில ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆய்வை நடத்திய போது, கடந்த இருநூறு ஆண்டுகளில் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளராக காரல் மார்க்ஸ் அவர்தான் விளங்குகிறார் என்கிற ஒரு மதிப்பீட்டை வெளியிட்டது. அப்படி மாமேதை காரல் மார்க்ஸ் என்ற பெயருக்கு ஏற்ற வகையில் இன்றைக்கு வரைக்கும் அவருடைய சிந்தனைக்கு இணையாக வேறொரு சிந்தனையாளர்கள் இல்லை என்கிற அளவுக்கு உலகத்தினுடைய பெரும்பகுதி மக்களால் போற்றப்படுகிற பின்பற்றப்படுகிற காரல் மார்க்ஸ் குறித்து அவதூறான செய்திகளையும் பொய்யான கருத்துக்களையும் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் பேசியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதிலேயும் விடுதலைக்கு பிறகு கம்யூனிஸ்டுகள் இந்திய பண்பாட்டை சிதைத்து விட்டார்கள், இந்திய பண்பாட்டை சீர்குலைத்து விட்டார்கள் என்று சொல்லியிருப்பதெல்லாம் ஒரு கடைந்தடித்த பொய் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். காரல் மார்க்ஸ் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவுக்கு நல்லது என்று சொன்னதாக அவர் சொல்லாத ஒரு கருத்தை, பொய்யான கருத்தை ஆளுநர் வெளிப்படுத்தி இருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. முதலில் நான் ஆளுநருக்கு சொல்ல விரும்புவது, இந்தியாவை பற்றி மார்க்ஸ் எழுதிய நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் என்கிற பத்திரிகையில் மார்க்ஸ் எழுதிய கட்டுரைகள் அனைத்தும் தனி தொகுப்பாக ஆங்கிலத்தில், இந்தியில், தமிழில், மலையாளத்தில், தெலுங்கில் என்று சொல்லி இந்தியாவுடைய பல்வேறு மொழிகளிலும் அது சிறப்பாக தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்கிறது. அதனால் ஆளுநர் வந்து முதல்ல முழுமையாக அதை வந்து படிக்கணும்னு நான் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். படிச்சுட்டு பேசுங்க. அப்படி நீங்கள் படிச்சுட்டு பேசினா விவாதிப்பதற்கு நான் அல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான தோழர்கள் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் அறகுறையாக படிச்சுட்டு அல்லது தனக்கு வேண்டிய ஒரு வரியை மட்டும் எழு எழு எடுத்துக்கொண்டு ஆளுநர் போன்றவர்கள் இப்படியெல்லாம் பேசுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. ரெண்டாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, பசுவையும் குரங்கையும் இந்திய பண்பாடுன்றது என்ன? இந்திய பண்பாடு என்பது சாதிய பண்பாடு, மூட நம்பிக்கைகள், கடவுள் வழிபாடு என்கிற பெயரில் பசுவையும் குரங்கையும் வழிபடுவது போன்ற நிலைமையில் இந்திய மக்கள் இருந்ததை மார்க்ஸ் அவர்கள் தன்னுடைய இந்தியாவை பற்றி என்கிற கட்டுரையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மூட நம்பிக்கையை, இந்த சாதிய பண்பாட்டை ஒழிக்க வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் விரும்புகிறார்கள். அதற்கான பணியைத்தான் நூற்றாண்டு காலமாக நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதிலே எங்களால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். இந்த பண்பாடு தான் தொடர வேண்டும் என்று ஆளுநர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்த பண்பாட்டை நாங்கள் சிதைத்து விட்டோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே ஆளுநர் அவர்கள் காரல் மார்க்ஸ் பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் அற்றவர், அறிவும் அற்றவர் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற இல்லாத செய்திகளை இருட்டடிப்பு செய்து தொடர்ந்து இப்படி பிரச்சாரத்தை மேற்கொள்வது என்பது ஆர்எஸ்எஸ் கும்பலினுடைய வழக்கமாக இருக்கிறது.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவை ஆண்டபோது அதற்கு அந்த ஆட்சியை ஆதரித்தும் அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்யக்கூடிய வகையிலேயும் செயல்பட்டவர்கள்தான் ஆர்எஸ்எஸ் கும்பல் என்பது இந்தியர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ்னுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஆளுநரிடமிருந்து இத்தகைய செய்தியை தவிர வேற எதையும் பார்க்க முடியாது. ஆகவே ஆளுநர் அவர்கள் ஆளுநருடைய அந்த கருத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.